ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு ஆவக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் இது 2 மாதம் முன்னாடியே போட்டுட்டேன். அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுது. மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று போட்டுன்னு இருந்ததுனால இதை பண்ணவே டைமே இல்லாமல் போயிடுது. பொதுவாக சொல்லுவாள், மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாள். அதுவும் ஆவக்காய் ஊறுகாய்னா எல்லாருக்குமே பிடிக்கும். மாங்காய் ஊறுகாய் இருந்ததுனாக்கா நமக்கு ஒரு பிடி சாதம் கூடவே ஆசையாக சாப்பிட தோணும். இந்த அதுவும் ஆவக்காய் அப்படின்னாக்கா அது சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அது ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். அதுக்காக பெருசாக கஷ்டம்லாம் பட தேவையில்லை. இந்த மெத்தடில் போட்டோம்னா ஒரு 2 வருஷம் ஆனால் கூட வீணாகவே போகாது, சூப்பராக இருக்கும். ஆவக்காய் வண்டி நல்லாவே இருக்கும், 2 வருஷத்துக்கு கூட வீணாக போகாது. இதில் ஒரு பொருள் சேர்த்து போட்டிருக்கோம். சேர்த்து போடுறது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஆவக்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுங்கிறத பார்க்கலாம். ஆவக்காய் போடுறதுக்கு இந்த மாதிரி நல்லா உருண்டை மாங்காயாக எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா புளிப்பாக அது சதப்பத்தாகவும் இருக்கும். ஒட்டு மாங்காயெல்லாம் போட்டோம்னா அவ்வளோ புளிப்பு இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. இப்போ இந்த மாங்காயை நல்லா பெரிய பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா அலம்பிக்கணும். அலம்பிட்டு ஒரு நல்ல ஒயிட் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். தொடச்சி எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கணும். அதில் வந்து ஓடு இருக்கா மாதிரி அருவாளால் வெட்டினா தான் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கணும் நல்லா. ஓட்டோடு போடுறத தான் 2 வருஷம் ஆனால் கூட கரையாமல் அப்படியே இருக்கும் அந்த ஊறுகாய். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துன்ட்டு சில்வர் பாத்திரத்தில் போடலாம், இல்லை ஜாடியில் போடலாம். நான் சில்வர் பாத்திரம் தான் எடுத்துட்டுருக்கேன். அதில் ஒரு பாத்திரத்தால் நம்ம வெட்டின மாங்காவை அளந்து போட்டுக்கலாம். 6 கப்புக்கு 1 கப்பு அப்படிங்கிற விதத்தில் உப்பு போட்டோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். இந்த கப்பால் தான் நம்ம மாங்காய் அளந்து போட்டோம், 6 கப்பு. அதுக்கு 1 கப்பு உப்பு. ஃபுல்லாக கும்பமாக போடாமல் கொஞ்சமாக குறைச்சின்னு இருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஊறினதுக்கு அப்புறம் கூட போடலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் அதுக்கப்புறமா கூட. அதே கப்பால் 1 கப்பு அளவுக்கு காரப்பொடி, நம்ம கடையில் வாங்கின காரப்பொடி தான் இது. இது வந்து 1 கப்பு கடுகு பொடி போட்டுக்கலாம். இது நம்ம வீட்டில் இருக்கிற கடுகை கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணினோன்னாக்கா இந்த அளவுக்கு நைஸாக பொடி ஆகிடும். அது 1 கப்பு. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயம், பச்சை வெந்தயம்தான், வறுக்க இருக்க வேண்டாம். இதில் நல்ல கருப்பு கொண்டக்கடலை ஒரு 1.5 கைப்பிடி போட்டோம்னாக்கா இது மாங்காயோட ஊறி ஊறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஊறுகாய் தொட்டுக்கும்போது அந்த கொண்டக்கடலையும் அதோட ஊறிட்டு அந்த மாங்காய் ஊறுகாய்க்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம மாங்காய் அளந்த கப்பாலேயே ஒரு கப்பு நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான், அப்படியே விட்டுடலாம். உங்களுக்கு வேணால் இன்னொரு கால் கப்பு கூட விட்டுக்கலாம் நல்லெண்ணெய். எனக்கு போதும், ரொம்ப எண்ணெய் வேண்டாங்கிறதுனால அப்படியே அது இதுவே ஒன்றும் வீணாக போகாது, நல்லா தான் இருக்கும். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா கரண்டியால் கலரி அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 2-3 நாளைக்கு காலம்பரை சாயந்தரம் 2 வேளையும் நல்லா கலரி கலரி விடணும். கலரி விட்டுட்டு ஒரு 4 நாள் ஆச்சுன்னா உப்பு கரைஞ்சி நல்லா எண்ணெய் மிதக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஊறுகாய் ஒரு 5-6 நாள் ஊறினதுக்கப்புறம் மேலே ஒரு துணியை ஒயிட் கிளாத்தை கட்டிட்டு வெயிலில் வச்சு எடுத்து வச்சோம்னாக்கா 2 வருஷம் ஆனால் கூட வீணாகவே போகாது. இப்போ எடுத்து பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.